வீரப்பேச்சு பேசுகிறவர்களிடத்தில் நான் கேட்கிறேன், யாராவது துணிந்து ஒரு தமிழ் மகனிடத்திலே, தமிழ் தாயிடத்திலே ஆயுதம் எடுத்து போராட போகிறேன் என்று சொல்வீர்களா? சொல்லி போட்டு அடி வாங்காம நிற்பீங்களாங்க? இந்த நாட்டிலே சிங்கள தலைவர்கள் அறிமுகப்படுத்தியதுதான் சமஷ்டி. நினைவேந்தல் நிகழ்வுகள் நம்பிக்கையூட்டுகிற நிகழ்வுகளாக இருக்க வேண்டும், வெறுமனே ஒப்பாரி வைக்கிற நிகழ்வுகள் அல்ல. நீங்கள் தான் இதனை அறிமுகப்படுத்தியவர்களே, அது எப்படி உங்களுக்கு எதிரானதாக இருக்க முடியும்? சமஷ்டி வேண்டாம் என்று சொன்னோம், சமஷ்டி வேண்டும் என்று சொன்னோம், சமஷ்டிக்கு அப்பால் போய் தனிநாடு கேட்டோம். ஒரு பேரினவாதம் எங்களை அடக்குகிறது என்று சொல்லுகிறோம். என்னுடைய கருப்பு ஜூலை அனுபவமும் 77ஆம் ஆண்டு அனுபவத்தையும் நான் சிங்கள மொழியிலேயும் ஆங்கில மொழியிலேயும் தெற்கிலே சொல்லுகிற போது இதைத்தான் சொல்லுகிறேன். மட்டக்களப்பிலே இருந்து நாங்கள் வருவித்த விசேட மேளம் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களே, வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam ஐயா அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் அவர்களே, மத தலைவர்களே மற்றும் பெரியோர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். மட்டக்களப்பில் இருந்து வருவித்த விசேட மேளம் என்று நான் சொன்னது 77ஆம் ஆண்டு பொது தேர்தல் முடிந்த கையோடு கொழும்பிலே ராமகிருஷ்ண மண்டபத்திலே ஒரு வெற்றி விழா கொண்டாட்டம் போல ஒரு கூட்டம் நடைபெற்றது. தமிழர் விடுதலை கூட்டணி நடத்தின கூட்டம். பெரு வெற்றி ஈட்டி பிரதான எதிர்க்கட்சியாக வந்து இருந்த வேளையிலே, இறுதி கூட்டம் முடிவடைகிற வேளையிலே திரு அமிர்தலிங்கத்தை பேச அழைத்தார்கள். அப்பொழுது மேடையிலே இருந்தவர்களிலே திரு சூசைதாசன் அதுவரைக்கும் பேசவில்லை. அமிர்தலிங்கம் வந்து சொன்னார், இறுதி பேச்சாளராக நாங்கள் ஜம்பியாவிலிருந்து வரவழைத்திருக்கிற ஒரு விசேட மேளம் இருக்கிறது, அவர் எனக்கு பிறகு பேசுவார் என்று. அப்படியாக அந்த ஞாபகத்தோடு தான் அவரை நான் விசேட மேளம் என்று சொன்னேன். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே நாங்கள் பின்னோக்கி பார்த்து 41 வருடங்களுக்கு முன்னர் நிகழ்ந்த நிகழ்வும் அதற்கு பல தசாப்தங்களுக்கு முதல் நிகழ்ந்த நிகழ்வுகளையும் இன்றைக்கு நாங்கள் நினைவு கூர்ந்து பார்க்கிறோம். நினைவேந்தல் நிகழ்ச்சியாக ஒரு சமூகமாக ஏறெடுக்கிறோம். ஸ்டீபன் அடிகளார் சொன்னதைப் போல இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நாங்கள் சேர்ந்து ஒரு சமூகமாக செய்வது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அந்த வகையிலே யாழ் வணிகர் கழகமும் மற்றைய பொது அமைப்புகளும் இதனை ஒழுங்கு செய்வதற்கும் முன்னின்று நடத்துவதற்கும் வந்தமைக்காக முதலில் அவர்களுக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் அரசியல்வாதிகள் முன்னெடுத்தால் அது ஒரு பொது நிகழ்வாக இருக்காது. ஆனால் இது அரசியல் நிகழ்வு. இந்த நிகழ்வு ஒரு அரசியல் நிகழ்வு. தமிழ் மக்களுடைய வாழ்க்கையிலே, அரசியல் வாழ்க்கையிலே ஏற்பட்ட மறக்க முடியாத, மாற்ற முடியாத, நினைவு கூற வேண்டிய, தொடர்ச்சியாக நினைவிலே இருத்தி வைக்க வேண்டிய நிகழ்வுகளைத்தான் நாங்கள் இந்த நினைவேந்தலாக இன்றைக்கு அனுஷ்டிக்கிறோம். நினைவேந்தல் முக்கியமானது. ஒரு சமூகத்துக்கு, ஒரு சமூகமாக தங்களுக்கு நிகழ்ந்தவற்றை மீட்டி பார்ப்பது ஒரு அத்தியாவசியமான விடயம். அதிலே இருந்துதான் நாங்கள் முன்னோக்கி நகர முடியும். நாங்கள் யார் என்பதை வரைவிலக்கணப்படுத்துவதே சில வேளைகளிலே எங்களுக்கு நிகழுகிற இப்படியான சம்பவங்கள் தான். நான் ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், ஏறத்தாழ 100 வருடங்களுக்கு முன்னர் 1926ஆம் ஆண்டு, நாங்கள் இப்போ 24க்கு வந்துட்டோம், 2024. 1926ஆம் ஆண்டு திரு SWRD Bandaranaike தான் இந்த நாட்டுக்கே சமஷ்டி என்ற விஷயத்தை அறிமுகப்படுத்தியவர். திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் சொன்னார், சமஷ்டி என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஆம் என்று கைதூக்கும், அத்தனை அரசியல் கட்சிகளும் கைதூக்குவார். ஆனால் இந்த சமஷ்டி எங்களுடைய கண்டுபிடிப்பு அல்ல. இதை முதலிலே இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் SWRD Bandaranaike. 5 கடிதங்கள் எழுதினார் 1926ஆம் ஆண்டு. த சிலோன் மார்னிங் லீடர் என்ற பத்திரிகைக்கு 5 கடிதங்கள் எழுதினார். அந்த 5 கடிதங்களிலேயும் இந்த நாட்டுக்கு உகந்த ஆட்சி முறை சமஷ்டி ஆட்சி முறை என்று சொன்னார். நான் நேற்று முன்தினம் சுவிட்சர்லாந்திலே தற்போது சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ஃபாரா ரூமி என்கின்ற ஒரு பெண், இலங்கையைச் சேர்ந்தவர், அவரை சந்தித்த போது நான் அங்கே இருந்த சுவிட்சர்லாந்து தூதருக்கும் மற்றவர்களுக்கும் சொன்னேன். அந்த 5வது கடிதத்திலே, கடைசி கடிதத்திலே அவர் எழுதியிருக்கிறார், நான் சொல்லுகிற அந்த சமஷ்டி முறை சுவிட்சர்லாந்திலே இருக்கிற சமஷ்டி முறை போல இருக்க வேண்டும், the Swiss model of federation என்று சொன்னார். அந்த அளவுக்கு டீட்டெயிலாக, அந்த அளவுக்கு விவரமாக அவர் சமஷ்டியை நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர். அந்த வேளையிலே எங்களுடைய தலைவர்கள் எவரும் சமஷ்டியை கேட்கவில்லை மட்டுமல்ல, சமஷ்டி வேண்டாம் என்று சொன்னவர்கள், சமஷ்டி வேண்டாம் என்று சொன்னவர்கள். 1934ஆம் ஆண்டிலே வைத்திலிங்கம் ஐயா மட்டும், இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த வைத்திலிங்கம் ஐயா மட்டும் சமஷ்டி வேண்டும் என்று சொன்னார். வைத்திலிங்கம் கெனமன் ப்ரொபோசல்ஸ், பீட்டர் கெனமனும் வைத்திலிங்கமும் சேர்ந்து சமஷ்டிக்கான ஒரு முன்மொழிவை வைத்தார்கள். அதிலே சமஷ்டி நல்லது, இந்த நாட்டுக்கு உகந்தது என்று அவர்கள் சொன்னார்கள். அதனை இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய தீர்மானமாக கூட நிறைவேற்றியிருப்பது. ஆகவே இலங்கைக்கு சமஷ்டி வேண்டும் என்று சொன்ன முதலாவது அரசியல் கட்சி இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி, நாங்கள் அல்ல, நாங்கள் அல்ல. 30ஆம் ஆண்டுகளிலே டொனமூர் ஆணைக்குழு இந்த நாட்டுக்கு வந்தபோது கண்டிய தலைவர்கள் போய் இந்த நாட்டுக்கு சமஷ்டி வேண்டும் என்று சொன்னபோது நாங்கள் அதனை எதிர்த்தோம், சமஷ்டி வேண்டாம் என்று சொன்னோம். 10 வருடங்களுக்கு 15 வருடங்களுக்கு பிறகு சோல்பரி ஆணைக்குழு இந்த நாட்டுக்கு வந்து மக்களை சந்தித்த போது திரும்பவும் கண்டிய பிரதானிகள் சென்று சமஷ்டி முன்மொழிவை வைத்தார்கள். தமிழ் தலைவர்கள் வேண்டாம் என்று சொன்னோம். இந்த நாட்டிலே சிங்கள தலைவர்கள் அறிமுகப்படுத்தியதுதான் சமஷ்டி. இது பல இடங்களிலே சிங்கள பிரதேசங்களிலே நான் பேசுகிற போதெல்லாம் சொல்லுகிறேன். ஏனென்றால் சமஷ்டி சிங்கள மக்களுக்கு மாறானது, சிங்கள மக்களுக்கு எதிரானது என்ற பிரச்சாரத்தை முறியடிப்பதற்கு வேறு எண்ணத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் தான் இதனை அறிமுகப்படுத்தியவர்களே, அதப்படி உங்களுக்கு எதிரானதாக இருக்க முடியும்? அதப்படி உங்களுக்கு எதிரானதாக இருக்க முடியும்? நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோம். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 50க்கு 50 கோரியது, கிடைக்கவில்லை. 48ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்த பிறகு 49ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதுதான் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸிலேயே உபதலைவராகவும் காங்கேசன்துறை பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த தந்தை செல்வா மனமாற்றம் அடைந்தார். பேரினவாதம் இதுதான், பெரும்பான்மை ஆட்சி பேரினவாதமாக மாறுகிற சந்தர்ப்பத்தை அங்கே நேரடியாக கண்டார். ஜனநாயகம் என்றால் பெரும்பான்மை ஆட்சி, ஆனால் பெரும்பான்மை ஆட்சியை ஒரு பேரினவாத ஆட்சியாக மாற்றுகிறது. அங்கே எண்ணிக்கையிலே சிறுபான்மையினராக இருக்கிறவர்களை அடக்கி ஒடுக்கிற சட்டத்திட்டங்களை கொண்டு வருவது. அடிப்படை உரிமையையே, ஏன் அடிப்படை, அதை விட அடிப்படையாக வேறு எதுவும் இருக்க முடியாது. அந்த நாட்டின் பிரஜை என்று சொல்லுகிற உரிமையையே இல்லாமலாக்குகிற சட்டம் பெரும்பான்மை பலத்தினாலே கொண்டு வரப்பட்ட போதுதான் இது பேரினவாத ஆட்சியாகத்தான் தொடர்ந்து இருக்கும் என்று தெளிவு பெற்று தமிழ் காங்கிரஸிலே இருந்து பிரிந்து சமஷ்டி கட்சி என்று அழைக்கப்படுகிற இலங்கை தமிழரசு கட்சியை 49ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலே ஸ்தாபித்தார். ஆகவே எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு மாறியது. சமஷ்டி வேண்டாம் என்று சொன்ன நாங்கள் சமஷ்டி வேண்டும் என்று சொன்னோம். 52ஆம் ஆண்டு தேர்தலிலே மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வடக்கிலே ஒருவரும் கிழக்கிலே ஒருவரும் தான் தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் 56ஆம் ஆண்டிலே இருந்து தொடர்ச்சியாக அதிகூடுதலான எண்ணிக்கையான பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கிலேயும் இருந்து கிழக்கிலேயும் இருந்து தெரிவு செய்து கொண்டே இருப்பது சமஷ்டி கொள்கை, சமஷ்டியை முன்னிறுத்தினது. ஆகவே சமஷ்டி வேண்டாம் என்று சொன்ன நாங்கள் சமஷ்டி வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு மாறினோம். ஆனால் கொஞ்சம் பிந்தி விட்டது. ஒரு ரெண்டு வருஷம் முதல் கேட்டிருந்தா கிடைச்சிருக்கு. 49ஆம் ஆண்டுல கேட்டதை 47ஆம் ஆண்டுல கேட்டிருந்தா கிடைச்சிருக்கும். என்றால் கண்டிய தலைவர்கள் கேட்டார்கள், தமிழ் தலைவர்களும் கேட்டிருந்தால் 3ல் 2 பகுதி கேட்டது கிடைத்திருக்க சந்தர்ப்பம் இருந்திருக்கும். சோல்பரி பிரபு பின்னர் எழுதியிருக்கிறார் தான் விட்ட தவறை. சரி, அது கடந்து போனது. நடந்து முடிந்த பிறகு நாங்கள் கவலைப்படுவதும் எங்களுடைய சமூகத்தினுடைய ஒரு குறைபாடாகவும் இருக்கிறது. 72ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கென்று பிரித்தானியாவிலே இருந்து அந்த தொடர்பை துண்டித்து இந்த நாட்டுக்கென்று ஒரு சுதேச அரசியல் அமைப்பை உருவாக்குகிற போது 70 இருந்து 72 வரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக சமஷ்டி சமஷ்டி என்று கேட்டு இறுதியிலே சமஷ்டியை கூட கேட்கவில்லை, வேறு சில கோரிக்கைகளை வைத்து அவை எல்லாமே பெரும்பான்மை வாக்குகளாலே தோற்கடிக்கப்பட்டன. திரு we Dharmalingam Tamilarasu கட்சி சார்பிலே முன்வைத்த 6 கோரிக்கைகள் ஒவ்வொன்றும் 82-14, 82-12 அப்படியான வாக்கு வீதங்களிலே தோற்கடிக்கப்பட்டது அரசியலமைப்பு சபையிலே.
எங்களை தேசிய வாழ்க்கையிலே இருந்து வெளியேற்றி விட்டீர்கள் என்று நாங்கள் அங்கிருந்து வெளியேறினோம். அதைத் தொடர்ந்து 76ஆம் ஆண்டு நாங்கள் தனியாக போகிறோம், தனிநாடு கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 77ஆம் ஆண்டு அதற்கான மக்கள் ஆணையும் கிடைத்தது. சமஷ்டி வேண்டாம் என்று சொன்னோம், சமஷ்டி வேண்டும் என்று சொன்னோம், சமஷ்டிக்கு அப்பால் போய் தனிநாடு கேட்டோம். 89ஆம் ஆண்டு, 83ஆம் ஆண்டு இந்த நாங்கள் நினைவு கூறுகிற நாட்களிலே அதோடு சேர்ந்து வந்த ஒரு விடயம், எங்களுடைய அரசியலமைப்பின் 6ஆம் திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. பிரிவினை கோருகிறவர்கள் பாராளுமன்ற உறுப்புரிமையை இழப்பார்கள், அவர்களுடைய சொத்து பறிமுதல் செய்யப்படும், 7 வருட சிறை தண்டனை கொடுக்கப்படும், பிரிவினை கேட்க மாட்டோம் என்று அவர்கள் சத்தியப்பிரமாணம் செய்ய வேண்டும். தமிழர் விடுதலை கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யாமல் பாராளுமன்ற உறுப்புரிமையை இழந்தார்கள். அதுக்கு பிறகு 89ஆம் ஆண்டு தான் மீள பாராளுமன்றத்துக்கு சென்றார்கள். மீள பாராளுமன்றத்துக்கு செல்லுகிற போது 83ஆம் ஆண்டு அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினரை இழந்ததற்கு காரணம், தனிநாட்டுக்கான ஆணையை மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அதற்கு எதிராக நாங்கள் சத்தியப்பிரமாணம் செய்ய முடியாது, நல்ல விடயம், அதனாலே பாராளுமன்ற உறுப்பினரை இழந்தார்கள். ஆனால் 89லே போய் தனிநாட்டுக்கு எதிரான சத்திய பிரமாணத்தை செய்துதான் பாராளுமன்றத்துக்குள்ளே வந்தார்கள். வருகிற போது திரு அமிர்தலிங்கம் ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டார். ஏன் நாங்கள் இப்பொழுது திரும்ப பாராளுமன்றத்துக்குள்ளே வருகிறோம் என்பதை நியாயப்படுத்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதிலேயே அவர் சொன்னது, 13ஆம் திருத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அது ஒரு ஆரம்ப புள்ளி, அதை சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தி திருத்தி அதை அர்த்தமுள்ளதாக ஆக்குவதற்கு சர்வதேச சமூகமும் விசேடமாக இந்தியாவும் எடுக்கிற முயற்சிகள் வீண் போகாமல் இருப்பதற்காக நாங்கள் பாராளுமன்றத்துக்கு வருகிறோம் என்று சொன்னார். அதனால் தான் திரும்ப பாராளுமன்றத்துக்கு தமிழர் விடுதலை கூட்டணி செல்லக்கூடியதாக இருந்தது, இல்லாவிட்டால் சென்றிருக்க முடியாது. அந்த விளக்கத்தோடு தான் உள்ளே போனோம். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் நாங்கள் தனிநாடு கேட்கவில்லை. ஒரு நாட்டுக்குள்ளே நாங்கள் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை கேட்கிறோம் என்று சொல்கிறோம். நான் ஏன் இந்த இவ்வளத்தையும் சொல்கிறேன் என்று சொன்னால், எங்களுடைய பின்னோக்கி பார்க்கிறோம், எங்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டதை இன்றைக்கு நினைவு கூறுகிறோம். அதிலேயே முக்கியமாக 83ஆம் ஆண்டு கட்டவிழ்த்து விடப்பட்ட அந்த வன்முறை இந்த கருப்பு ஜூலை மூலம் நாங்கள் நினைவு கூறுகிறோம். அதோடு சேர்த்துத்தான் தனிநாடு கேட்பதும் சட்டவிரோதமாக்கப்பட்டது. நாங்கள் தேசிய வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கினோம். ஆனால் திரும்ப தேசிய வாழ்க்கையிலே 89ஆம் ஆண்டு நாங்கள் வந்து சேர்ந்தோம். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக தேசிய வாழ்க்கையிலே நாங்கள் இணைந்து செயற்படுகிறோம். மாகாண சபை முறைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தினாலே 88ஆம் ஆண்டு வடகிழக்கு மாகாண சபையிலே தமிழர் விடுதலை கூட்டணி போட்டியிடவில்லை. 2008ஆம் ஆண்டு கிழக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்ற போது போட்டியிடவில்லை. ஆனால் 2012ஆம் ஆண்டு, ஆண்டுகளை பிள்ளையா சொல்லணும் இல்லையா, 12ஆம் ஆண்டு கிழக்கு மாகாண சபை தேர்தல் நடந்த போது போட்டியிட்டோம். பிறகு 12ல் கிழக்கு மாகாண சபை, 13ல் வடக்கு மாகாண சபை போட்டியிட்டோம். கொள்கை மாற்றம் ஒன்று நடந்ததா இல்லையா? மாகாண சபையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மாகாண சபையிலே போட்டியிட மாட்டோம். 88ஆம் ஆண்டில் இருந்து 2012 வரைக்கும் மாகாண சபையிலே போட்டியிடாமல் இருந்தது எங்களுடைய கொள்கையாக இருந்தது. 2012 கொள்கை மாறி போட்டியிட்டோம். 2013 போட்டியிட்டோம். நிகழ்கிற விடயங்களையும் ஏன்னா யுத்தம் முடிவடைந்து விட்டது. அதான் ஒரே ஒரு மாற்றம். 2009க்கு பிறகு யுத்தம் முடிவடைந்து விட்டது. அந்த புதிய சூழ்நிலையிலே சாணக்கியன் சொன்னதை போல ஆயுதம் இல்லாத சூழ்நிலையிலே எங்களுடைய மக்களை எப்படியாக ஈடேற்ற வேண்டும் என்பதை குறித்து எல்லாருக்கும் ஒரு தெளிவான சிந்தனை இருந்தது. எனக்கு தெரிந்த வரையிலே மாகாண சபையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத மாகாண சபையை இனி ஏற்றுக்கொள்ளப் போகிறோமா இல்லையா என்று கொள்கை ரீதியான ஒரு மாற்றம் சம்பந்தமாக எந்த கலந்துரையாடலும் எங்கும் நிகழவில்லை. எங்களுடைய கட்சிகளை நிகழ இல்லை, வேற ஒரு இடத்திலையும் நிகழ இல்லை. அதை ஏற்றுக்கொண்டுட்டோம். முந்தி போட்டியிடையில, ஆனால் இனி போட்டியிடத்தான் போறோம். எல்லாருமே ஏற்றுக்கொண்டார், மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் ஏற்றுக்கொண்டார்கள்? நிகழ்ந்த விடயங்களை அனுசரித்து இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை என்ன, இனி எப்படியாக நாங்கள் எதிர்காலத்துக்குள்ளே எங்களுடைய மக்களுடைய உரிமைகள் சார்ந்து நாங்கள் செல்ல வேண்டும் என்பதிலே அனைவருக்கும் தெளிவிருந்தது. அப்படியான ஒரு தெளிவு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அது எப்படியான தெளிவு? 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்திலே 70% 75% தான் சிங்களவர் நாட்டிலே. 25% தமிழ் பேசுகிறவர்களாக இருந்தால் 52 பாராளுமன்ற உறுப்பினர்களாவது குறைந்தது தமிழ் பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். இருக்கிறோமா? இருக்கிறோமா? இல்லை, இல்லை.
ஒரு பேரினவாதம் எங்களை அடக்குகிறது என்று சொல்லுகிறோம். அது சிங்கள பேரினவாதம் என்று சொல்கிறோம். சிங்கள மக்கள் அல்ல, சிங்கள பேரினவாதம் எங்களை அடக்குகிறது. உண்மை. வன்முறையை பயன்படுத்துகிறது, ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்துகிறது, பெரும்பான்மை பலத்தை பயன்படுத்தி ஒரு பேரினவாத ஆட்சியாக நடத்துகிறது. உண்மை. இதற்கு ஈடு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் ரெண்டு வழிகளில் ஒன்றை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்றை செய்து பார்த்து விட்டோம், ஆயுதம் எடுத்து போராடி விட்டோம். ஒன்றில் ஆயுதம் எடுத்து போராட வேண்டும், போராடி விட்டோம். இப்பொழுது தமிழ் மக்களிடத்திலே யாராவது போய் கேட்பீர்களா ஆயுதம் எடுத்து போராடுவோம் என்று? யாராவது தமிழ் மக்களிடத்திலே போய் இந்த வீராப்பு பேச்சு பேசுகிறவர்களிடத்துல தான் நான் கேட்கிறேன், வீர பேச்சு பேசுகிறவர்களிடத்துல நான் கேட்கிறேன், யாராவது துணிந்து ஒரு தமிழ் மகனிடத்திலே தமிழ் தாயிடத்திலே ஆயுதம் எடுத்து போராட போகிறேன் என்று சொல்வீர்களா? சொல்லி போட்டு அடி வாங்காமல் நிற்பீங்களாங்க? வெறும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நாங்கள் ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இங்க நாட்டில் வாழுகிறவர்களுக்கு தெரிந்த விஷயம் இது, வெளியில வாழ்கிறவர்களை பற்றி எனக்கு தெரியாது. இந்த நாட்டில் வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அடிமனதிலே தெரிந்த விடயம் அது. நாங்கள் ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை. ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை என்று சொன்னால் போராடித்தான் பார்த்துறாங்க. இனி போராட போவதில்லை என்று சொன்னால் இருக்கிற ஒரே வழி என்ன? ஜனநாயக கட்டமைப்பை நாங்கள் எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருந்தாலும் கூட அந்த வாக்கு பலத்தை எப்படியாக ஜனநாயக சூழலிலே உபயோகிப்பது என்பதை மூளையை பாவித்து சிந்திப்பதுதான் ஒரே வழி. அது மூளையை பாவித்து தான் சிந்திக்கணும். ஆறுதலாக அமைதலாக அமர்ந்திருந்து சிந்தித்து வியூகங்கள் வகுத்து செயற்பட வேண்டும். அப்படி செய்யாமல் அது என்ன நான் என்று இருந்தால் ஒன்றுமே நடக்காது. நல்ல பழமொழி ஒன்று இருக்கிறது, அதை சொன்னால் சபைக்கு பொருந்தாது. குளத்தோடு கோவிச்சு கொண்டு ஏதோ செய்யாமல் இருந்தது. கோபம் வருகிறது தான், கோபம் வருகிறது தான். ஆனால் அந்த கோபத்தை எங்கள் மேலே நாங்கள் காட்டக்கூடாது. அந்த கோபத்தை சரியான முறையிலே இருந்து ஆராய்ந்து சிந்தித்து வியூகம் அமைத்து செயற்பட்டு வெற்றி பெற வேண்டும்.
உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளை பார்ப்போம். இதைவிட சிறிய எண்ணிக்கையானவர்கள் ஜனநாயக கட்டமைப்புகளை தங்களுடைய வாக்கு பலங்களை எப்படியாக உபயோகிக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். சமஷ்டி கட்டமைப்பு வேண்டும். நாங்கள் பெரும்பான்மையாக வாழுகிற பிரதேசங்களிலே எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேண்டும். வடக்கு கிழக்கு எங்களுடைய தாயகம் என்று சொல்லுகிற போது, இது பல இடங்களிலே நான் சொன்ன விடயம், தென் பகுதியிலே நான் சொல்லியிருக்கிறேன். சாயந்தன் சொன்னதைப் போல 77ஆம் ஆண்டும் 83ஆம் ஆண்டும் இலங்கை அரசாங்கமே தன்னுடைய சொந்த பணத்திலே விமானத்தாலும் கப்பலாலும் என்னை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைத்த போது நான் உணர்ந்தது என்ன? அதுதான் என்னுடைய தாயகம். That's my home. So don't take offense when I say that's my homeland. Homeland என்று சொல்லுகிற போது அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். சிரித்துக் கொண்டு, how can you say? என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன். Your government was not willing to protect me in its own capital city. It couldn't protect me in your own capital city. The government knew that I would be safe in my home, only in my home, and that's my homeland. என்னுடைய கருப்பு ஜூலை அனுபவமும் 77ஆம் ஆண்டு அனுபவத்தையும் நான் சிங்கள மொழியிலேயும் ஆங்கில மொழியிலேயும் தெற்கிலே சொல்லுகிற போது இதைத்தான் சொல்லுகிறேன். அதுதான் நான் என்னுடைய தாயகம் சொல். அதுக்கு பிறகு ஒருவர் ஒன்றும் சொல்ல இயலாது. அது அந்த கட்டமைப்புகளுக்கு வேண்டும். ஆனால் பெறுவதற்கான வழி என்ன? சாணக்கியன் சொன்ன பெறுவதற்கான வழி என்ன? வீரப்பேச்சு பேசிக்கொண்டு திரிவதா? இல்ல, அதுவும் தேவைதான், அதை செய்கிற ஆக்கள் இருக்கிறோம். ஆனால் சரியான வழியில மக்களை வழி நடத்துறதுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயற்பட வேண்டும். 50க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் இருப்போமாக இருந்தால், அதிலேயும் அவர் சொன்னதைப் போல சமஷ்டி ஆட்சி முறை வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் தான் அனைவரும். நாங்கள் அந்த விடயத்திலே ஒன்றாக இருப்போமாக இருந்தால் முடிவெடுப்பது நாங்களாகத்தான் இருக்கும். யார் ஆட்சியிலே இருப்பது என்பதை முடிவெடுப்பது நாங்களாகத்தான் இருக்கும். அத்தகைய பேரம் பேரும் பேசும் சக்தியை எங்களுடைய கையிலே வைத்துக் கொண்டு அதை நாங்கள் பாவிக்க மாட்டோம். நாங்கள் பாவிக்க முறையில். ஏன்னா எங்களுக்கு உங்களோட கோபம், எங்களுக்கு உங்களோட கோபம். இனிமேல் எங்களோட வாக்குகளுக்கு வந்துடாதேங்கோ, நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். முதுவை திருப்பிக் கொண்டு நிற்கிறது. என்ன பலன்? அவர்களுக்கு தான் பலன், அவர்களுக்கு தான் பலன். நாங்கள் வாக்களிக்காட்ட அவர்களுக்கு தான் பலன்.
எங்களிடத்திலே 25% வாக்கு இருக்கிறது, வேணுமா, வாரியா, பேசுவோமா? அதுதான் சாமர்த்தியம். 2 வேட்பாளர்கள் இருக்கிற போது அது கொஞ்சம் கஷ்டம். சில வேளையில் ஒரு தடவையில் நடந்தது 2015. 3 பேர் இருந்தால் 4 பேர் இருந்தால் எங்களுடைய 25% பலம் 80% போல தோன்றும். அதை பாவிக்க தெரியாதவர்களா நாங்கள்? ஏன் நினைவேந்தல் நிகழ்ச்சியில இவர் இதை பற்றியெல்லாம் பேசுகிறான்னு யோசிக்கிறார். நினைவேந்தல் என்றால் நாங்கள் சாம்பலாகி போனவர்கள் ஃபீனிக்ஸ் பறவையை போல அந்த சாம்பலிருந்து எழுந்து வர வேண்டும். நினைவேந்தல் நிகழ்வுகள் நம்பிக்கையூட்டுகிற நிகழ்வுகளாக இருக்க வேண்டும். வெறுமனே ஒப்பாரி வைக்கிற நிகழ்வுகள் அல்ல. அந்த ஒப்பாரிகளை நினைத்து நாங்கள் அதிலேருந்து மீண்டெழுகிறதை பற்றி பேச வேண்டும். அதை பேசுகிற போது ஆற அமர இருந்து சிந்தித்து வியூகம் அமைத்து 25% தான் சரி, 20% தான் சரி, 12% தான் வச்சுக்கொள்ளுவோம். அதை எப்படி பாவிப்பது, அதை எப்படி தீர்மானிக்கிற சக்தியாக பாவிப்பது, அதை செய்வோமாக இருந்தால் அதுதான் நாங்கள் உய்வதற்கான வழி, அதுதான் நாங்கள் அந்த சமஷ்டியை அடைவதற்கான வழி, அதுதான் இந்த நாட்டிலே நாங்களும் சமபிரஜைகள். சமபிரஜைகள் என்ற சொற்றொடருக்கு ஒரு கருத்து இருக்கிறது. சமமானவர்கள் என்பது மட்டுமல்ல, சமபிரஜைகள். பிரஜையாக எங்களுக்கு சம உரித்துண்டு, ஒரு மக்களாக எங்களுக்கு சம உரித்துண்டு என்பதை உறுதி செய்வதாக இருக்கும். அப்படியான ஒரு அணுகுமுறையை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். இங்கே ஒற்றுமை என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த ஒற்றுமையெல்லாம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டியது 77ஆம் ஆண்டிலே எப்படியாக இலங்கை தமிழர் விடுதலை கூட்டணி மேடைகளிலே தலைவர் அஷ்ரஃப் அண்ணன் அமிர்தலிங்கம் பெற்றுத்தராவிட்டாலும் தம்பி அஷ்ரஃப் தமிழீழம் பெற்றுத் தருவேன் என்று முழங்கினதைப் போல முஸ்லீம் மக்களும் நாங்களும் சமஷ்டியை நோக்கி கைகோர்த்து நடக்க வேண்டும். இந்த தமிழர் விடுதலை கூட்டணியிலே தலைவர் தொண்டமானும் ஒரு அங்கமாக இருந்தார். மலையக சகோதரங்கள் வடக்கு கிழக்குக்கு வெளியே வாழுகிறவர்கள், அவர்களுடைய உரித்துக்களையும் நாங்கள் எடுத்து நாங்கள் தமிழ் பேசுகிற சமூகமாக நாங்கள் ஒரு குறித்த இலக்கை, வெவ்வேறு இடங்களிலே வெவ்வேறு தேவைகள் இருக்குது, வெவ்வேறு வித்தியாசமான சூழ்நிலைகள் உண்டு. ஆனால் இந்த ஒரு இலக்கை வைத்து நாங்கள் நகருவோமாக இருந்தால் ஒரு ஜனநாயக கட்டமைப்பிலே, ஒரு ஜனநாயக சூழலிலே நாங்கள் வென்றே ஆக வேண்டும். அதற்கான வழியை இந்த சாம்பலிலே இருந்து சிறகடித்து பறக்கிற ஃபீனிக்ஸ் பறவையைப் போல எழுவோம் என்று சபதம் எடுத்து இந்த நினைவை நாங்கள் முடித்துக் கொள்வோம். நன்றி.